இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஹலோ ட்ரேடர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ அப்படிங்கிறது கண்டிப்பாகவே நம்ம ரெகுலராக பார்க்கக்கூடிய ப்ரீ சார்ட் அனலைசஸும் தென் போஸ்ட் மார்க்கெட் அனலைசஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கம்யூனிட்டியில் இன்றைக்கி என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, தென் நான் லாஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த ஒரு கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 90+ பாயிண்ட்ஸ் ஒரே கேண்டில் விழுந்ததில்ல. இன்றைக்கி எத்தனை பேர் இந்த ஒரு கேண்டிலுக்காக பல நியூஸை கொண்டுட்டு வர போகிறாங்கன்னு தெரியல, யூடியூப்பில் இருக்கக்கூடிய ஃப்ராட் மெண்டர்ஸ் இல்லைங்களா. பட் இதை வந்து நம்ம எப்படி முன்னக்கூடிய செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ப்ரிடிக்ட் பண்ணோம், எப்படி என்ட்ரி எடுத்தோம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவும் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க தான் போகுது. முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லேர்னிங்க்கு கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்குது, ஓகேங்களா. சில இன்னொரு மெயினான விஷயம் சொல்லிடுறாங்க. 10K special video அப்படிங்கிறது கம்மிங் ஃப்ரைடே ஆர் சாட்டர்டே அப்படிங்கிறத நம்ம கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். Because of Monday to Friday வந்து அப்டேட் கொடுப்போம்ல, அதனால். ஸோ இந்த 10K special video அப்படிங்கிறது உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைக்காலஜிக்கலாக சில விஷயங்கள் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஓவராக டெக்னிக்ஸே நம்ம போக வேண்டாம். ஆல்ரெடி நம்ம கொடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒன்று, ஸோ வெற்றிகள் பாயாமல் ஓயாதுங்கிற சில விஷயங்கள்லாம் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதுதான் ஆக்சுவலாக 10K special video நம்ம ரெடி பண்ண ஒன்று, தோல்விகளால் உருவான கதை வெற்றியை பார்க்காம ஓயாதுங்கிற ஒரு வீடியோ. ஸோ ஓகேங்களா. ஸோ அதுவே ரொம்ப அழகாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இது வந்து சைக்காலஜிக்கலாக ஒரு பிகினர் இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ட்ரேடர், ஃபஸ்ட்டு அவங்க ட்ரேடரா இல்லை ட்ரேடர் அவங்கள ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்களா, இது மாதிரி எல்லா விதமான டவுட்டுக்கான ஒரு வீடியோவாக தான் அந்த 10K special video இருக்க போகுது, ஃப்ரைடே ஆர் சாட்டர்டே, ஓகேங்களா. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். Good morning all silver and gold members. So இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த கண்டென்ட் அப்படிங்கிறது இந்த வாரத்துக்கு தேவையான ஒரு 1 ஹவரோட structure, supply demand, then intraday time frame 5 மினிட்ஸோட structure, supply demand அப்படிங்கிறத இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஏன்னா டே சார்ட் அப்படிங்கிற மல்டி நிறைய டைம் பார்த்துட்டோம் இல்லைங்களா. அதனால் இப்போதைக்கு நம்ம இதை பார்த்துக்கிட்டால் மட்டுமே போதுமானது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே, இங்கேருந்து ஏன் ப்ரோ மேலே போச்சுன்னு யார் கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. ஈவன் நீங்கள் எந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனை போய் பார்த்தா தெரியாது. ஏன்னா இங்கே தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஓபி ஜோன் ஆகும். அந்த ஓபி ஜோனுக்கு மேலே இம்பேலன்ஸ் ரிட்டர்ன் ஃபேக்டாகவும் மார்க்கெட் இருந்தது. கரெக்டாக டேப் பண்ணிட்டு மேலே போனது. இதுக்கான இன்னொரு ரீசன் நம்ம சொல்லியிருந்தோம், மார்க்கெட்டோட ட்ரெண்டு அப்படிங்கிறது புல் ஃபார்மேஷனில் இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் அழுத்தமாகவே நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணியிருந்தோம் இல்லைங்களா. ஸோ இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் பார்க்கும்போது நமக்கு இங்கேருந்து மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சர் இது நிறைய பேர் மார்க் பண்ணியிருப்பீங்க. அது மார்க் பண்ணக்கூடாது மறுபடியும் சொல்லியிருந்தோம்ல, இந்த லோ கீழே பாடி க்ளோஸ் ஆகலை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா. அது மறந்துடக்கூடாது. ஆனால் பாடி க்ளோஸ் ரொம்ப ரொம்ப மஸ்ட்.
இப்போ இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது மார்க்கெட்டோட ட்ரெண்டு அப்படிங்கிறது புல்லிஸில் ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷனில் தான் போயிருந்தது. இந்த ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷனில் ஃபஸ்ட் டைம் ஒரு லோ தான் மார்க்கெட்டில் பிரேக் அவுட் ஆனது. இந்த லோ கீழே பாடி க்ளோஸ். இதுக்கப்புறம் அஸ் பர் அவர் ஸ்ட்ரக்சர் உள்ளது எதுவுமே நம்மளுக்கு மீட் ஆகலை. அதனால் சிங்கிள் ஸ்ட்ரக்சரை ட்ரா பண்ணியிருந்தோம். இப்போது இந்த இம்பேலன்ஸ் ஆர்டர், அதாவது இது ஃபுல்லாக ஓபி ஜோன் தாங்க பேசஸ். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இம்பேலன்ஸ் ஆர்டர் ஃபேக்ட் டேப் ஆகிட்டு ஆல்மோஸ்ட் இந்த டவுன் ட்ரெண்டுக்கான ஒரு 0.6 டார்கெட் அப்படிங்கிறது அச்சீவ் ஆகிடுச்சு இல்லையா? இப்போதைக்கு மார்க்கெட் அப்படிங்கிறது 1 ஹவர் ட்ரெண்டு புல்லாகும் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லோ பிரேக் அவுட் ஆகிட்டு டிஸ்கவுண்ட் பேஸ்க்கு வந்திருக்கு. இந்த பிளேஸ் அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கான ஒரு டெசிஷன் ஏரியா. ஏன் டெசிஷன் ஏரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் இந்த 50% இப்போ ரிவர்ஸ் ஆச்சு பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஃபர்தராக நிற்கும் போது தான் ட்ரெண்ட் அப்படிங்கிறது ஸ்டில் கண்டினியூஸ் ஆகும். இல்லைனா இந்த first time low break out திரும்ப லோயர் லோ ஃபார்மேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பாக மாறிடும். அப்படி மாறிச்சுன்னா நம்மளுக்கு தெரியும் இந்த ஜோனுக்கு கீழே பாடி க்ளோஸ் ஆனால் மார்க்கெட் என்ன ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பல டைம் வீடியோவில் சொல்லிட்டோம். ஓகேவா? இப்படி ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் பார்க்கலாம். ஸோ அஸ் பர் 5 மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அழகாக இந்த பிளேசஸ் வந்து மார்க்கெட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷன் போனது. இப்போ கரண்ட் மார்க்கெட் அப்படிங்கிறது ட்ரெண்டு புல்லிஸாக இருக்கா பேரிஸாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் மார்க் கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ சிம்பிள், இது லாஸ்ட்டாக வந்த லோ பிரேக் அவுட். இங்கேருந்து கண்டினியூஸ் ஒரே ஸ்ட்ரக்சர் தான். இப்போ மார்க்கெட்டோட ட்ரெண்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த பர்டிகுலர் பிளேஸ்ல வந்து புல் ஆஃப் ஃபார்மேஷன் ஆகுனதா, சாரி இந்த பிளேசஸில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹை பிரேக் அவுட்டும் இதுக்கப்புறம் ஹையர் ஹை அப்படிங்கிற புல் ஃபார்மேஷன் ஆனது. இப்போது மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓவரால் அப் ட்ரெண்டுக்கான ரீட்ரேஸ்மெண்ட் தான் சுற்றிக்கிட்டு கிடக்கான். கிட்டத்தட்ட 0.786 கிட்ட வந்து ஒரு பக்காவான ரிவர்சல் கொடுத்துருக்கான் இல்லைங்களா? அப்போ மார்க்கெட்டோட கண்டிஷன்ஸ் பார்க்கும்போது 5 மினிட்ஸ் ட்ரெண்டு புல்லிஸாக இருக்குது. ஆல்மோஸ்ட் அதோட ஹெல்த்தியான ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் வந்து ரிவர்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. 1 ஹவர் ட்ரெண்டு பார்க்கும்போது bull first time low break out demand tapped ஒரு 51 டார்கெட்டில் நிற்கிது. இப்போது இந்த பிளேசஸில் நம்ம என்ன மாதிரி மார்க்கெட்டில் டெசிஷன் மேக் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் அதுக்கப்புறம் எங்கே அப்புறம் சப்ளை ஜோன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24,153 அந்த ரேஞ்சஸில் தான் வந்து அடுத்த ஸ்ட்ராங்கான சப்ளை ஜோனே மார்க்கெட்டில் இருக்குது. இப்போ ட்ரெண்டு புல்லிஸாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் ட்ராவல் சப்ளை ஜோன் தான், அதில் வந்து யாருக்குமே டவுட் இருக்கக்கூடாது. ஓகேவா? அப்போது இந்த சப்ளை ஜோன் போகிறதுக்கு செல்லர்ஸ் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா ஆப்ஷன் ட்ரேடரில் வெறும் டெக்னிக்கல் நாலேஜ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மார்க்கெட் எங்கே போகும் ஏன் போகுங்கிற லாஜிக் தெரியும். ஆனால் இத்தனை டேஸில் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது யாராலுமே சொல்ல முடியாது. அப்படி ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் ஸ்கேமரு. ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு டே சார்ட்டில் வச்சுக்கிட்டு இந்த க்ளோசிங் ப்ரைஸை நம்ம மார்க் பண்ணுறோங்க 24,741. அப்போ அந்த 741ங்கிறது எந்த ரவுண்ட் ஃபிகருக்கு நியரஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 24,700 கிட்ட. அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்கான ஜோனாக மாறிட்டானா. இப்போ இந்த ஸ்ட்ராங்கான ஜோன் மாறினதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், கீ லெவல்ஸ் மேக் பண்ணுவோம். ஸோ நான் கீ லெவல்ஸ் மேக் பண்ணி வச்சுட்டு ஆல்ரெடி நான் எடுத்து எடுத்து வந்துடுறேன். ஸோ கீ லெவல்ஸ் அப்படி மேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய இந்த க்ளோஸ் ப்ரைஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் ஃபார்ம் ஆயிருக்குல்ல, அதனால் என்ன பண்ணிட்டேன், 24,750ங்கிற ரவுண்டை வந்து நான் ஒரு கீ லெவல்ஸாக மார்க் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் மார்க்கெட்டில் வந்து பெருசாக கீ லெவல்ஸ் இல்லை. அப்போ ப்ரோ இந்த ஒரு லாங் பாடிக்கு இன்சைட் கன்சாலிடேஷன் மார்க் பண்ணக்கூடாது 920 அப்படின்னா ஸோ மார்க் பண்ணிக்கிடலாம், தெளிவாக சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கிடலாம். ஆனால் நான் மார்க் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய இந்த 25,120 சம்திங் ஏன் ப்ரோ அப்போ இந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஆல்ரெடி டேப்டு. ஓகேவா, நம்ம மார்க் பண்ணிட்டு தான் டேப் ஆயிடுச்சு. அப்போ அன்டேப்டு ஜோன் பார்த்தீங்கன்னா இதுதான். இதுக்கு மேலே இருந்தால் இந்த 900 சம்திங் சொல்லியிருந்தேன்ல, 24,920 பக்கத்தில் ஒரு ஜோன் இருக்குது. அது 30 35 வாட்டர் மேபி ஹை விக்கிங் இருக்குது. ஸோ அதனால் இந்த பிளேசஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கீ லெவல்ஸ் தான். ரவுண்டாக பார்த்தீங்கன்னா 24,890ல் சாரி 900லேருந்து 930 வரைக்கும். அப்போ 920 சிம்பிள், அவ்வளோதான் நான் சொன்னேன். ஓகேவா ப்ரோ? இப்போ கீழே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ கீழே பெருசாக கீ லெவல்ஸ் கிடையாது. அஸ் பர் அவர் கண்டிஷன் வந்து எல்லாமே டேப்டு ஜோனாக தான் இருக்குது மார்க்கெட்டில். அதனால் இந்த டிமாண்ட் ஜோனு தான் இருக்குது. ஓகேவா? இப்போ மார்க்கெட் மேலே இருக்கும்போது எவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கீழே வந்துச்சுன்னா எங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதுக்கு மேலே பண்ணுச்சுன்னா இந்த கீழே லெவல்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? எல்லாமே ப்ராபபிலிட்டிஸ் தான். ஏன் ப்ரோ நீங்கள் டேரக்ஷனாகவே சொல்லிடலாமே, மார்க்கெட் இங்கே தான் போகும் அப்படின்னு சொல்லிடலாமே, சொல்லிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. செபிதிக்குள்ளே வச்சுட்டா என்ன பண்ணுவீங்க, அடுத்து நம்மளுக்கு பின்னாடி வரவங்களை எப்படி இதை லேர்ன் பண்ணுவாங்க? அதனால் இந்த கண்டிஷன் வைஸ் பார்க்கும்போது 24,200 புட்டு 49 ரூபா 80 பைசா கீழே இருக்கும்போது கால் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு ஹை அப்படிங்கிறது ப்ராஃபிட் புக்கிங்காகவும், ஹை அபவ் போகும்போது இது பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறும். ஓகேங்களா? அப்போ இது வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் லைவ் மார்க்கெட்டில். இந்த இடத்துல என்ட்ரி எடுங்க, இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய என்ட்ரிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு சைக்காலஜிக்கலாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா செல்லர்ஸ் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கான், அதனால் இங்கே வந்து பையர் ப்ராஃபிட் புக் பண்ணுறானா இல்லை பேனிக் ஆகுறானா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் இங்கே கால் சைடு பார்த்தீங்கன்னா க்ளோஸு ஸ்னைப்பர் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. அப்போ இங்கேருந்து வரும்போது ஒருவேளை புட் ஆப்ஷன் ப்ரீமியம் உங்களுக்கு என்ன பண்ணலாம், ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக மாறும். அப்போ நம்பர்ஸாக பார்க்கும்போது 24,700 புட் செல்லர்ஸ் 49 பிலோ அப்படின்னு இருக்கும்போது இவங்க கண்டிப்பாக 81 அபோவ் அப்படிங்கிறது போயிட்டாங்க அப்படின்னா 100 தென் ஹை பாயிண்ட்ங்கிறது டார்கெட் ஆகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஓகேவா? ஒரு 113க்கு மேலே இருக்குது அப்படின்னா அடுத்த ஸ்கொயர் நம்பர் 120 கூட போகலாம். ஆனால் அதுக்கு மேலே போனால் தான் ஃபர்தராக. ஓகேவா? இல்லை ப்ரோ ஓப்பனிங் எனக்கு பெருசாக ஃபார்ம் ஆச்சு அப்படிலாம் பட்சத்தில் வந்து நீங்கள் வெயிட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் டவுட்டே வேண்டாம். அதே போல் ஒரு வேளை மார்க்கெட் ஓப்பன்லேயே வந்து call option premium close to sniper வரான் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே உங்களுக்கு ட்ரேட் பண்ணும்போது மினிமம் நல்லா நோட் பண்ணி மினிமம் உங்களுக்கு என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 ஸ்கொயர் நம்பருக்கு மேலேவாவது போகணும் மார்க்கெட்டு.
அப்போ தான் அடுத்த 2 ஸ்கொயர் நம்ம டார்கெட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இந்த லாஜிக்கோட பாருங்கள். போகணும் அப்படின்னா 15 மினிட்ஸ் ட்ரேட் பண்ணக்கூடாது. ஆஃப்டர் 15 மினிட்ஸ் உங்களுக்கு ஏதாவது புல் பேக்கோ இல்லை சம்திங் உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக பாருங்கள், கண்டினியூஸாக பார்த்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? Okay, thank you. Okay, so கண்டிப்பாக எல்லாருமே இந்த ப்ரீசார்ட் அனலைசிஸ் அப்படிங்கிறது பார்த்துட்டு வந்துருப்பீங்க. இப்போ இந்த ப்ரீசார்ட் அனலைசிஸ் நம்ம என்னங்க சொல்லியிருந்தோம்? மார்க்கெட் ட்ரெண்டு 5 மினிட்ஸில் புல்லாக இருக்குங்க. அப்போ மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 25,120 அப்படிங்கிறது தான் அடுத்த சப்ளை ஜோனே இருக்குது மார்க்கெட்டில். அது வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஆர் தேர் அப்படிங்கிற விஷயத்த மென்ஷன் பண்ணியிருந்தோம். ரெண்டா 24,920 அப்படிங்கிற இடத்துக்கான வரதுக்கும் வாய்ப்பு மார்க்கெட்டில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அப்போது மார்க்கெட் மேலே தான் போகும் அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் அப்படி சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். அதை எத்தனை நோட் பண்ணிங்கன்னு தெரியல காலையில். ஓகேவா? அப்போது 24,750, 24,741, 24,700 இதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் 920 போகிறதுக்கான ட்ராவல் தான் இருக்கும். இதுக்கு கீழே போனால் தான் புட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியாச்சு. அது மட்டுமா சொன்னோம்? வேறு என்ன சொல்லியிருந்தோம்? ப்ரீமியம் சார்ட்டில் மார்க்கெட் மேலே போக போகுது அப்படின்னா 24,700 இருக்கக்கூடிய put option calls put sellers எல்லாருமே 49.80 அப்படிங்கிற லெவல்ஸ்க்கு பிலோ போகணும். அப்படி போகும்போது 24,800 கால் செல்லர்ஸ் 81ல் என்ட்ரி எடுத்தீங்கன்னா 100 113 போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சொல்லியிருந்தோமா? ப்ரீசார்ட் வீடியோலாம் ஸ்கிப் பண்ண பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அதான அப்புறம் நடந்திருக்கு. இதில் வந்து டைரக்ட் என்ட்ரியா புல் பேக் என்ட்ரியான்னு ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தோம். இப்போ யாரெல்லாம் இது வந்து டைரக்ட் என்ட்ரியா புல் பேக் என்ட்ரியா அப்படிங்கிற விஷயத்தில் குழப்பமாக இருந்தீங்களோ அவங்களுக்கு வந்து நான் ஒரே ஒரு இதை சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு யூடியூப்பில் 40 நிமிஷம் கதற கதற ஒருத்தன் கத்தி ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா அவனுக்காக இல்லை, உங்களுக்காக தான். இந்த வீடியோவே முழுசாக பாருங்கள், அப்போ தான் புரியும். இருந்தாலும் நான் இன்றைக்கி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். அதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஒரு இண்டிகேட்டர் கொடுத்தோம், கரெக்டுங்களா? எல்லாருமே அந்த இண்டிகேட்டர் பார்த்துருப்பீங்க, எடுத்திருப்பீங்க, சேவ் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியாது. இப்போது அந்த இண்டிகேட்டரை எப்படி ஸ்டோர் பண்ணுறது நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ நானுமே பார்த்துருந்தேன். இப்போ வந்து அதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான் இப்போ கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட யூடியூப் சேனலை எடுத்துக்கிடலாம். ஸோ நம்ம 500 லைக்ஸ் கேட்டிருந்தோம், கிட்டத்தட்ட 600 ப்ளஸ் வந்துருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தமிழ் ஸ்டாக் ஸ்னைப்பர் சோர்ஸ் கோடும் போட்டாச்சு. இது ஜஸ்ட் ஒரே ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு என்ன ஆகணும், ஆட்டோமேட்டிக் ஓப்பன் ஆயிருங்க. ஸோ ஓப்பன் ஆனாக்க நீங்கள் பண்ணக்கூடியது ஜஸ்ட்டு கண்ட்ரோல் ஏ.
இதே தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களோட மொபைல்லையுமே பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ண போகிறீங்க, டிரைவில் ஓப்பன் ஆகும். டவுன்லோட் ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு பண்ணணும். இதை ஓப்பன் ஆனது கண்ட்ரோல் ஏ கொடுத்தீங்கன்னா ஆல் காப்பி ஆகும், ஆல் செலக்ட் ஆகும். தென் கண்ட்ரோல் சி கொடுத்துருங்க. சிம்பிள், முடிஞ்சா. இதை உங்களுடைய ட்ரேடிங் வியூ சார்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ இருக்கும், ஓப்பன் பேனல், இல்லை பைன் எடிட்டர் இருக்கா? ஸோ இந்த இதில் போயிட்டு ஃபஸ்ட்டு இண்டிகேட்டர் வந்து நீ கொடுங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கிடச்சிடும். இருக்கக்கூடிய எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் பேஸ்ட் கொடுங்க. இந்த பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் பார்க்கணும். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன்று இந்த double slash at version equal 6 இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் இடத்துல இருக்கணும். நீங்கள் மெயிலில் இருக்கிறனால சம்டைம்ஸ் உங்களுடைய ஃபார்வர்டு மெசேஜ் சம்திங்லாம் வரும். அதனால் ஃபஸ்ட்டு டபுள் கோலன் கொடுத்து உங்களுக்கு, சாரி, டபுள் ஸ்லாஷ் கொடுத்து அட் வெர்சன் ஈக்குவல் டு 6 இருக்காங்கிறத பார்த்துட்டு நேம் வந்து ஸோ தமிழ் ஸ்டாக் ஸ்னைப்பர் வச்சாலும் ஓகே தான், உங்களோட இஷ்டம், நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். ஓகேவா? இப்போ இதில் வந்து சில ப்ராப்ளம் காட்டுது பார்த்தீங்களா, தமிழ் ஸ்டாக் ஸ்னைப்பர் டாட் டெக்ஸ்ட்னு. இது வந்து நான் அனுப்புனதுனால உங்களுக்கு காட்டுது. அப்போ என்ன பண்ணலாம், இது வந்து தேவையில்லாத ஒன்று, 121 கீழே உள்ள எதுவுமே எனக்கு தேவையில்லை, எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுங்க. சிம்பிள், முடிஞ்சு. ஓகேவா? ஸோ இப்போ ஆட்டு கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். சிம்பிள், முடிஞ்சா. அப்போ முதல்ல உள்ளதும் லாஸ்ட் உள்ளதும் தேவையில்லை, அதை வந்து டெலீட் பண்ணி இதுதான் உங்களுக்கு எரராக காட்டிக்கிட்டு இருக்கும் நிறைய பேருக்கு. இதை பண்ணி முடிச்சிருங்க. இதை முடிச்சுக்கிட்டு இப்போ எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா, மார்க்கெட் 24,700 புட் செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. அப்போ 24,800 கால் செல்லர்ஸ் வந்து அவனோட ப்ராஃபிட் புக் பண்ணணும். இப்போ ஸ்பாட்டில் நான் எடுத்து பார்க்குறேன், மார்க்கெட் கிட்டத்தட்ட ஓப்பனிங்கில் 24,800 கிட்ட போயிட்டான். அப்போ இதுக்கப்புறம் ஃபர்தராக மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னா 24,800 இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ் என்ன பண்ணணும், மார்க்கெட்டில் ஸ்ட்ராங் ஆகணும். இப்போ நிறைய பேருக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் வெளிவர போகுது. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நிஃப்டியோட கால் ஆப்ஷன் சார்ட் எடுத்தாச்சு. சரி, புட் ஆப்ஷன் சார்ட் எடுக்கிறோம். இதில் நம்மளுடைய ஸ்னைப்பரோட இண்டிகேட்டர் போட்டுரும். தெரியுதுங்களா? பிளாக் லைன் தெரியுதா? Sniper indicator. அப்போது மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு, அதாவது கேப் டவுன் ஓப்பன் ஆனால் பார்த்தீங்களா, புட் ஆப்ஷனோட ப்ரீமியம் ஸ்ட்ராங்காக தானே இருக்கான். அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தும் 24,800 இருக்கக்கூடிய புட் செல்லர் ஸ்டில் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங் ஆகலை. கரெக்டாக பாருங்க, இங்கிறது வந்து அழகாக ஒரு புல் பேக் கொடுக்கானா. ஸோ அப்போ இதில் தான் நம்ம நண்பர்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த 50 மினிட்ஸ் முடித்த உடனே போடுற என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு 81ல் போட்டிருப்பாங்க. அப்படியே போகிற மாதிரி போயிட்டு 64 வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும். லாஜிக் புரியுதுங்களா? ஏன் இந்த 64 ஸ்டாப் லாஸ் அடிச்சுங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சா? புரிஞ்சுதுங்களா? ஏன்னா ஆல்ரெடி 24,700 புட் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் வந்தாச்சு. ஆனால் 24,800 இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸ் ஸ்டில் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங் ஆகலை. ஸோ அப்படி ஸ்ட்ராங்கான டைம் ஃப்ரேம் தான் பார்த்தீங்கன்னா 11:25. ஸோ இந்த 11:25ங்கிறது நீங்கள் என்ட்ரி எடுத்திருந்தீங்க 81ல், தைரியமாக உங்களுடைய டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கும். லாஜிக் புரிஞ்சா? ஏன் இந்த இடத்துல எத்தனை வரைக்கும் ஸ்டாப் லாஸ் அடிச்சுக்கிற லாஜிக் வந்துருச்சுங்களா? காலையிலே சொன்னேன்னா இமிடியட் ட்ரேட் பண்ணுறப்போ புல் பேக் ட்ரேட் பண்ணுவாங்கிறத நீங்கள் முடிவு பண்ண சொன்னேன்னா, போன வாரமே என்ன பண்ணிட்டேன் நான், அதுக்கான வீடியோவும் கொடுத்துட்டேன்னா எப்படி பார்க்கணும் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாச்சா? எல்லாமே உள்ளே வந்துருச்சுங்களா? முடிஞ்சா ட்ரேடு. அப்போ இதுக்கு மேலே இருக்கும்போது கண்டிப்பாக மார்க்கெட் அப்படிங்கிறது அப்சைடு தான் போக போகுது. அதுக்கு புட் செல்லர்ஸ் வந்து ஸ்னைப்பருக்கு பிலோ இருக்கணும், கால் செல்லர்ஸ் 81 என்ட்ரி எடுக்கணுங்கிறத சொல்லியாச்சு. அப்போ அந்த கால் செல்லர்ஸ் வந்து பை ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா 24,800 மார்க்கெட் ஆல்ரெடி போனதுனால 24,800 இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகணும். இதான் லாஜிக். இப்படி தான் பார்க்கணும் மார்க்கெட்டை. யார் சொல்லிக் கொடுப்பா இதெல்லாம்? திங்க் பண்ணி பாருங்கள். ஒரு விஷயம் ஃப்ரீயாக கிடைக்குன்னா யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. மிஸ்யூஸ் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு நம்ம யாருக்கும் கால்ஸ் கொடுக்குறது அப்படிலாம் பண்ணக்கூடாது. இதை வச்சு ப்ராஃபிட் மேக் பண்ணணும், நம்மளை ஃபஸ்ட்டு உயர்த்திக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்மளோட கம்யூனிட்டியில் வந்து என்ன மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்கிறத காட்டிடவா? ஸோ நம்மளோட கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10:39க்கே, எப்படி 10:39க்கு என்ன தெரியுது இந்த சார்ட்டெல்லாம் சொல்லியாச்சு. அவங்களும் சொல்லிட்டாங்க சில விஷயங்கள் எல்லாமே. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் அப்படிங்கிறது சில சரித்திர சம்பவம் ஒரு 59 பாயிண்ட் கிடச்சிதுங்க எங்களுக்கு. ஓகேவா? ஸோ அப்போ எங்கே நாங்கள் என்ட்ரி எடுத்திருப்போம்? 10:39 அப்படிங்கிறது இங்கேயே என்ட்ரி எடுத்தாச்சு. நான் சொல்லுவேன்ல, மல்டிபிள் டைம் நிறையா டைம் நான் சொல்லியிருப்பேன், ஸ்னேப்பருக்கும் ஹெச்எல்சிக்கு என்ன ப்ரோ வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்னேப்பர் என்ட்ரி எடுக்கும்போது ஹெச்எல்சி ஒரு 50% டார்கெட்டே அடிச்சிருப்பான். லாஜிக் புரியுதா? 12 பாயிண்ட்டுக்கு முன்னக்கூடியே நாங்கள் என்ட்ரி எடுத்திருப்போம். இதுதான் லாஜிக், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த மந்த் மென்டார்ஷிப்புக்கு ஆட்கள் சேர்ப்பது நிறுத்தி விட்டாச்சு. அடுத்த மந்த் வாங்க. அதனால் இந்த மாதம் கிளாஸஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள், அடுத்த மாதம் வாங்க. ஓகேங்களா? மென்டார்ஷிப் அப்படிங்கிறது ஜஸ்ட் நம்ம போடக்கூடிய ப்ராஃபிட் லாஸஸையோ ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஃபிட் லாஸஸை பற்றி நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடாது. ப்ராஃபிட் லாஸஸ் நாங்கள் நிறையா போடுவோம். அதெல்லாம் ஏன் போடுறோம்? திங்க் பண்ணி பாருங்க, ஏன் போடுறோம்னா உங்களை மென்டார்ஷிப் வர வைக்கிறோம் நான் போடுறேன். கண்டிப்பாக அப்படி கிடையாது. ஏன்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸோடைய ப்ராஃபிட் என்ன, அப்போ இந்த ப்ராஃபிட்டுக்கு எவ்வளோ கேபிட்டல் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ லாட் போடுறாங்க, ஏன் அவ்வளோ லாட் போடுறாங்க, ஒரு மெத்தடில் கான்ஃபிடென்ட் அவ்வளோ இருந்தால் தான் அவ்வளோ லாட் அவங்களால போட முடியும் இல்லைங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஃபிட்டெல்லாம் கொடுக்குறேன். திங்க் பண்ணி பாருங்கள், இது வரைக்கும் எந்த மெண்டாராவது இந்த மாதிரி ஒரு பிஎன்எல்ல போட்டிருக்கானா? கிட்டத்தட்ட 6 மாதமாக நோ லாஸ்.
அவர் என்ன சொல்லியிருக்கார் அந்த இடத்துல, அதை பாருங்க. Master, I really happy to have learn trading techniques. இதெல்லாம் வேண்டாம், மெயின் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. Followings your strict 4 rules in trading and HLC. Rule based option trading பண்ணுறவன் லாஸ் பண்ண மாட்டான் எவனுமே. யார் கேண்டில்ஸ்டிக்கை பார்த்து பயந்து பயந்து பையும் பயந்து பயந்து செல்லும் பண்ணுறாங்களோ கடைசி வரைக்கும் ப்ராஃபிட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஒரு மெண்டாராக ஒரு ட்ரேடராக நானும் சக்ஸஸ், என்னை நம்பி இருக்கிற பீப்புளும் சக்ஸஸ் தான், டவுட்டே வேண்டாம். ஆனால் இதெல்லாம் பார்த்து நீங்கள் ட்ரேடிங்க்கு கிளாஸுக்கு வரக்கூடாது. இப்போ எது பார்த்து ப்ரோ வர்றது அப்படின்னா, இந்த ப்ரீ சார்ட்னு ஒன்று கொடுக்குறோம் பார்த்தீங்களா? எத்தனை சேனலுங்க இன்றைக்கி ப்ரீ சார்ட் கொடுக்குறாங்க? ஆப்ஷன் ட்ரேடிங் மட்டும் இல்லை, மேக்ஸ் மட்டும் இல்லை, எந்த டெக்னிக்கல் எடுத்துக்கிட்டாலும் எத்தனை சேனல் வந்து நீங்கள் ப்ரீ சார்ட் கொடுக்குறாங்க. முடிஞ்சு போனவர் இப்போ முடிஞ்சு போன மார்க்கெட்டில் கதை கதையாக பேசுவாங்க. நம்ம அப்படி பேசுகிற ஆள் கிடையாது அப்போ இருந்து இப்போ வரைக்கும். அப்போது இதை வந்து மினிமம் 2 months observe பண்ணுங்கள். என்ன தான் இந்த ஆள் சொல்கிறாரு, எப்படி தான் மார்க்கெட் மூவ் ஆகுது, ஏன் இதெல்லாம் சொல்கிறாருங்கிறது நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 50% லேர்னிங் கிடைக்கும். அதெல்லாம் வச்சுக்கிட்டு முடிவு பண்ணிவிட்டு வரலாமா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. வெறும் இந்த ப்ராஃபிட் லாஸஸை பார்த்து நான் உடனே நீங்கள் நிறைய நினச்சிருவாங்க. இந்த இடத்துல இன்றைக்கி கேட்டாங்க, நான் அதனால் இதை மென்ஷன் கூட பண்ணலை. Even though market is very slow movement இருக்கும்போது இவ்வளோ பண்ண முடிஞ்சுங்கிற சொல்கிறதா நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இங்கே நிறைய என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த லைவ் சப்போர்ட் மேடு அப்படின்னு சொன்னோன்னே அப்போ டெய்லி ஒரு கால்ஸ் கொடுத்துருன்னு நினச்சிங்க. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது ராஜா, நோ டிப்ஸு நோ கால்ஸு. ஓகேங்களா? அது நம்ம எப்பயுமே கொடுக்குறதில்ல. ப்ராபபிலிட்டிஸ், அதாவது இன்னைக்கு ஒரு நாள் இடையில சொல்லியிருந்திருப்போம், ஹெச்எல்சி ஸ்னைப்பரில் வந்து எல்லாமே க்ளோஸ் பிலோ இருக்கா அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருப்போம்ல. அதை மாதிரி சில விஷயங்கள் தான் நம்ம சொல்லுமே தவிர இந்த இடத்துல என்ட்ரி எடுங்க, இங்கே ஸ்டாப்லாஸ் போடுங்க, ப்ராஃபிட் பண்ணுங்க சொல்லவும் மாட்டோம், கேட்டாலும் சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? எனக்கு நீங்கள் ஓனாக சைக்காலஜிக்கல் பேஸ்டாக ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணணும், அதுதான் என்னோட கடமை, அதுதான் நான் பண்ண வைப்பேன். என்ன நம்பிக்கை வைக்க விட மாட்டேன். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த ஃபர்ஸ்ட் ட்ரேடு எப்படி மார்க்கெட்டில் கிடைச்சதுங்கிறதுக்கான லாஜிக் தெரிஞ்சாச்சு. இந்த இடத்துல ஏன் ஸ்டாப் லாஸ் வாங்கினீங்கிற லாஜிக் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கப்புறம் இந்த சிங்கிள் கேண்டில் சம்பவம் ஏன் நடந்துச்சு, என்ன லாஜிக்கல் நடந்துச்சு, அதை மட்டும் இப்போ பார்த்துடலாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக. ஸோ நான் காலையிலே சொல்லியிருப்பேன், இதுக்கு கீழே வரும்போது மார்க்கெட் 81 to 100 ஆகும், தென் ஹை 113 தான் போகும். 121 அப்பர் சைடில் இருந்தால், அதாவது 121க்கு மேலே மேபி இருந்தால் ஃபர்தராக போகலாங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோமா. 2 ஸ்கொயர் நம்ம டார்கெட் அடிச்சிட்டான் ஆல்ரெடி மார்க்கெட்டு. ஆல்ரெடி ஒரு ஹை வச்சான், திரும்ப ரீட்ரேஸ்மெண்ட் கீழே வந்தான், திரும்ப மார்க்கெட் மேலே போச்சு. ஸோ ஸ்பாட்டோடைய ஃபஸ்ட்டு ஹை எங்கே அப்படின்னா, எஸ், கிட்டத்தட்ட ஒரு 1115க்கு. செகண்ட் ஹை எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா 235. ஆல்மோஸ்ட் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்குள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோ பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் 20 நிமிஷம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ஹைக்கும் செகண்ட் ஹைக்கும். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஹையவும் இந்த ஹையும் மார்க் பண்ணுறேன். 14 பாயிண்ட் பாசிட்டிவ்ல இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருக்குது. 5 பாயிண்ட் நெகட்டிவ்ல இருக்குது. ஈவன் தோ ஐடிஎம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாயிண்ட் நெகட்டிவ்ல தான் இருக்குது, ஈக்குவல் கூட இல்லை. அப்போது இந்த ஒரு ஏற்றம் அப்படிங்கிறத put sellers more number of கான்ட்ராக்டை செல் பண்ணி கால் செல்லர்ஸை பேனிக் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் அவங்களால பண்ண முடியல. என்னையாடா பயங்காட்டுற, என்னோட வீட்டில் இருந்து ஆளை கூட்டு வரேன்னு சொல்லிட்டு கால் செல்லர்ஸ் உள்ள இறங்கிட்டான், கொம்ப உள்ளே இறங்கிட்டான். அதுதான் இந்த இடத்துல வந்த ஒரு கண்டினியூ ரிவர்சல். இது வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சிருச்சு, சரி நம்மளுக்கு தான் இன்றைக்கி சம்பவம் இருக்குன்னு. நம்ம கொஞ்சம் கூட யோசிக்கலை. அந்த இடத்துல ஒரே ஒரு ட்ரேடு தாங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லாட் அப்படிங்கிறது 25, ஓகேங்களா? ஒரு லாட்டுங்கிறது 25. அதுதான் நம்ம 2 4 விஷயத்த சொல்லுவோம். அதனால் நம்ம வந்து ஒரு 4-5 லாட்டு இதில் போட்டாலுமே ஒரு தான் நம்ம காட்ட போகிறோம், ஓகேவா? ஸோ இதோட டார்கெட் பாயிண்ட்டுங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஸ்பாட்டோட இந்த 750 அப்படிங்கிறதுக்கு வரணும். அதுதான் வந்திருக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில். ஸோ இதுதான் இன்றைக்கி கிடைச்ச ஒரு 24,850 புட்டோடைய 0 to hero. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்க, நம்மளுக்கு மினி எக்ஸ்பைரி இல்லையா? நாளைக்கு எக்ஸ்பைரினா இன்றைக்கி mini expiry 0 to hero already முடிச்சாச்சு. ஓகே, ஸோ நிறையா விஷயங்கள் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருப்பேன். கிட்டத்தட்ட நிறையா நிமிஷம் பேசியிருப்பேன். பொறுமையாக உட்காந்து கவனிச்சிருந்தீங்க. நிறையா விஷயங்கள் புரிஞ்சிச்சுன்னா லைக் போட்டுக்கோங்க. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தயவுசெய்து ஷேர் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட்டாங்கன்னா கொடுங்க. வெறும் ப்ராஃபிட் லாஸை பார்த்தோ, ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஃபிட் லாஸஸை பார்த்துட்டோ, என்னோடய என்ட்ரி குவான்டிட்டிஸை பார்த்து இது பார்க்க வேண்டாம். இதில் உண்மையான லாஜிக் இருந்தால் மட்டும் இதை பாருங்கள். இதனால் உங்களுக்கு ப்ராஃபிட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் உணர்ந்தால் மட்டும் பாருங்கள், ஓகேங்களா? ஏன் இப்படி இவ்வளோ அழுத்தம் அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணிங்க, அதை பார்த்துன்னு க்ரீடாகிறீங்க, நம்மளும் அப்போ இதை மாதிரி ப்ராஃபிட் பண்ணலாமான்னு. பண்ண முடியும், டவுட்டே கிடையாது, 100% பண்ண முடியும். ஆனால் அதுக்கான எஃபோர்ட் நீங்கள் போட ரெடியாக இருக்கணும். Thank you.